அதுதான் இந்த பிரபஞ்ச உற்பத்திக்கே காரணம் அப்படின்னா நம்ப முடியுமா? கண்டிப்பா நம்பிதான் ஆகணும். உன் கண்களால் பார்க்க முடியாத, உன் கைகளால் தொட முடியாத, உன் சிந்தனையினால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அபரிவிதமான ஆற்றலை கொண்ட ஈச பரம்பொருள் இந்த உலக இயக்கங்களுக்கெல்லாம் காரணமாக தனது நடனத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்படிங்கும் பொழுது, அவரை வழிபடும் பொழுது கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நம்மால் அந்த இறைவனோட அற்புதங்களையும் அந்த இறைவனையும் புரிந்து கொள்ள முடியும். அவ்வளவு அற்புதமான அந்த பேராற்றலை, பேரானந்தத்தை, பராபரத்தை, வரத்தை உணர்ந்து கொள்ளும் பொழுது கிடைக்கின்ற சுகம் அப்படிங்கிறது அலாதியானது அப்படிங்கிறத அனுபவிக்கும் போது நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அமைதியா உட்கார்ந்திருந்தா போதும், இறைவன் பேசுவது கேட்கும். பிறர் பேசுவதை காது கொடுத்து கேட்க வேண்டும். அது